பதினாறு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. டோ DJDD அமைப்பில் தொடக்க விலை O P முக்கிய முடிவெடுப்பாளராக உள்ளது. டோயின் தொடக்க விலை O P நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று முப்பது ஆகும். எம்எல்பி நாற்பத்தாறாயிரத்து இருநூற்று எழுபத்திரண்டு மற்றும் கேசிஎல் நாற்பத்தாறாயிரத்து முன்னூற்று அறுபத்தேழு ஆகும். குறியீடானது ஐ மேல் நோக்கி முறித்தால் அடுத்த உயர் இலக்குகள் கேடிஆர் ஒன்று ஆகஸ்ட் நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்று மூன்று மற்றும் கேடிஆர் இரண்டு ஆகஸ்ட் நாற்பத்தாறாயிரத்து அறுநூற்று எழுபத்தேழு ஆகஸ்ட் இருக்கும். இது நாளுக்குள் ஏறும் வலுவை தொடர்வதற்கான அறிகுறியாகும். ஆனால் குறியீடானது கு கீழே வணிகம் செய்தால் அது எம்எல்பி மற்றும் எம்ஏ மூன்று பூஜ்ஜியம் ஆகியவற்றை நோக்கி நாற்பத்தாறு இருபத்தைந்து மூன்று மைனஸ் இல் திரும்பக்கூடும். விற்பனை அழுத்தம் தொடர்ந்து நீடித்தால் நாற்பத்தாறு இருபது இரண்டு மைனஸ் இல் உள்ள பாய்வோட் இரண்டு ஒரு முக்கியமான தற்காப்பு கோடாக மாறும். அந்த மட்டம் முறிந்தால் நாற்பத்தாறு பதினைந்து ஆறு மைனஸ் இல் உள்ள கேடிஆர் ஒன்று கீழ் நோக்கிய அடுத்த இலக்காக இருக்கும். இன்றைய அமைப்பு ஒரு DJDD doji directional டே என்பதை கவனத்தில் கொள்ளவும். இதன் பொருள் தொடக்க விலை O P தான் சந்தையின் இறுதி திசை மூடுதலுக்கான தீர்மானிக்கும் காரணியாக இருக்கும். வணிகர்கள் இந்த முக்கியமான மட்டத்தைச் சுற்றி ஒழுக்கமாக இருக்க வேண்டும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் அளிப்பதற்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.